லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
விஜயுடைய வழக்கு வந்து நேற்று உச்சநீதிமன்றத்தில் வெளிவந்தது. அதுக்கு நிறைய தீர்ப்புகள் வந்தது. விஜய்க்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தை வந்து சரமாரியான கேள்வி கேட்டிருக்காங்க.
கேள்விகள் கேட்டு அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கு கரூர் சம்பவம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணியது. 41 மரணங்கிறது, 40க்கு மேற்பட்டவர்கள் மரணங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
பெரிய இழப்பு.
40 அவ்வளோ பேருடைய கனவுகள் நொடி பொழுதில் இதாகி சிதைஞ்சு போயிருக்கு. ஒரு அரசியல் நிகழ்ச்சி வெறுமனே பலதரப்பட்ட சந்தேகங்கள் இதுக்கு முன்னாடி எழுப்பப்படுகிறது.
ம்
அதை வந்து விஜய் கட்சியினர் முன்வைக்கிறாங்க, பலருமே எழுப்பியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை வந்து சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி வேறு விஷயங்கள் இருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் பொதுத்தளத்தில் இருக்குது.
ம் விதைக்கப்படுது.
அந்த கோணத்தில் விசாரணைகள் நடத்தப்படணும். ஏன்னா அருணா ஜெகதீசனுடைய விசாரணையை வந்து பெருசாக யாரும் வந்து மதிக்கலை. ஏற்கனவே ஸ்டெர்லைட்டு விசாரணை நடத்தப்பட்டதுலையும் ஒரு தீர்வும் கிடைக்கல.
ம்
அப்படிங்கும்போது இதில் மட்டும் என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற எண்ணம் பொதுத்தளத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை. அதோட வந்து இந்த விவகாரத்தில் விஜய் கட்சியை கூட்டணியில் சேர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிற யுக்தியும் நகர்வுகளும் நடக்குது.
ம்
ஏன்னா மாநில அரசு வந்து ஒடுக்கிற இது போகிறாங்க. மாநில அரசு ஒடுக்கணும்னு நினைக்குது. அதே சமயம் விஜய் வந்து கூட்டணியில் சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்குது.
ம்
கூட்டணியில் அதிமுக அணியில் போய் சேர்ந்துட்டால் அது வந்து கள நிலவரத்தை மாற்றிரும் அப்படிங்கிற சூழலை வந்து பார்த்து அச்சப்படுது திமுக.
அச்சமாக இருக்குது.
விஜயை கண்டு அச்சப்படுகிறது திமுக.
ம்
அப்படிதான் அதுக்கு இந்த கரூர் சம்பவங்கள்லாம் நடந்து போச்சு. இப்போ வந்து சென்னையில் நீதிமன்றத்தில் மூலமாக ஒரு செய்தியை உருவாக்குனாங்க.
ம்
இதானதுன்னு பாருங்களேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதை விளக்கி சொல்ல வேண்டியதில்லை.
ஆமாம். ம்
அதைக்கு மாறாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பு ஆட்கள் போட்ட வழக்குகளும் பல்வேறு பொதுநல வழக்குகள் என்ன எல்லா தரப்பும் வந்து சேர்ந்திருக்காங்க.
தீர்ப்பு.
உச்சநீதிமன்றம் சராமரியாக கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
அது வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
இது ஒரு வீழ்ச்சி தான்.
ம்
41 இந்த மரணங்கள், கரூர் சம்பவம் வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியாக மாறும் அப்படிங்கிற நகர்வு நேற்றைய இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு தெரியுது.
ம் இதில் விஜய் தரப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து காவல்துறை என்ன சொன்னாங்களோ அதை நாங்கள் செஞ்சோம்.
அப்படியே கேட்டோம்.
காவல்துறை தான் இங்கேருந்து கிளம்பி எங்களை போக சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இங்கேருந்து போனோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒருவேளை நீங்கள் இருந்தீங்கன்னா இங்கே பதற்றம் அதிகமாகிடும், அதனால் நீங்கள் போங்கன்னாங்க, அதனால தான் நாங்கள் போனோம்.
ம் ம் ம்
அதனால் அது இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் போய் சரி இந்த வழக்கை நீங்கள் எப்படி வந்து அப்பன்ஸ் வழக்காக மாற்றுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
அது வந்து ஒரு அனுமதி கேட்டு போகிறாரு, இதை நீங்கள் எப்படி குற்ற வழக்காக மாற்றுறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் விஜய் போய் கரூரை பார்க்கலன்றது அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு எனக்கு சரியான பாதுகாப்பு இல்லைன்றது அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி திருப்பி திருப்பி விஜய் மீது காரணம் செய்து இந்த மாதிரியான வழக்கு அவங்க மேலே திசை திருப்புறதுக்கான திமுகவுக்கு என்ன மாதிரியான நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அதான் திமுகவுக்கு விஜய்ங்கிறத ஆளுமை பண்பு இல்லாதவர் அப்படிங்கிற தோற்றத்தை பொதுத்தளத்தை உருவாக்கிட்டா அவருக்கு செலுத்தக்கூடிய வாக்கு குறையும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற முக்கியமான இது.
ம் அப்போ அந்த மக்கள் செல்வாக்குன்றது குறைய ஆரம்பிச்சு. புரியுது. ம்
ஆனால் நிலவரம் வந்து வேற மாதிரி திரும்பிட்டு, இந்த ஊர் பக்கத்தில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த ஆப்போசிட்ட குரங்கு நிலைமை மாதிரி திமுகவுக்கு இந்த கரூர் சம்பவம் ஆயிட்டுது அப்படிங்கிறத தான் நம்ம பெரிய தலைவலி அப்படிங்கிறது.
ம் மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துருச்சுன்றீங்க.
நான் ஒன்று ஒரு பக்கம் விபத்து, இப்போ அடுத்து அரசியல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும்ல.
ம். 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 கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது விஜய் கூட்டணியில் சேர்த்துட்டாங்க அப்படின்னா, ஆமாம்,
நினச்சி பார்த்துருப்பீங்களா எச் ராஜா சப்போர்ட் பண்ணுவாருன்னு?
ஜோசப் விஜய் இறங்கி இறங்கி அடித்தவர்கள் இன்று ஜோசப் விஜய் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிலாம் நடக்குமா?
களம் எப்படி மாறி இருக்கு பாருங்க தமிழ்நாட்டில்.
களம் எப்படி மாறிடுச்சு? களம் வந்து இது என்ன மாதிரி இதுன்னு தெரியல, ஒரு துன்பியல் சம்பவம்.
ம்.
ஆனால் அந்த துன்பியல் சம்பவம் வெறும் மரணத்தோட அது முடியல.
ம்.
அது இல்லாமல் கேள்வி முக்கியமானது, இரவுலே வந்து இவ்வளோ அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம். அங்கே எத்தனை மேசைகள் இருந்தது அப்படின்றதுல நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க.
எதை கேள்விகள் வைக்கிறாங்களே, நீதிமன்றம் கேட்குதில்ல. இப்போ நம்ம கேட்டால் தான் தவறு, நீதிமன்றம் கேட்குதில்ல, பதில் சொல்லுங்கப்பா, பதில் சொல்லுங்கள், எங்கே போவீங்க பதில் சொல்கிறதுக்கு?
ம். ம். இருந்தா தானே.
அப்போ இதில் வந்து இந்த வேகம், இந்த நேர்த்தி எல்லாமே தான் வந்து ஒரு வகையான சந்தேகத்தை கொடுப்பதாக பொதுத்தளத்தில் பேசப்படுகிறது.
ம்.
அதுக்கான வாய்ப்பை வந்து திமுக அரசு உருவாக்கி கொடுத்துருச்சு.
ம்.
இன்றைக்கு நீதிமன்றமும் அதை கேட்குது. அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடி பல தலைவலிகள் திமுக அரசுக்கு இருக்குது.
ம்.
அது அரசியல் களத்தையே வந்து 2026 தேர்தலின் அரசியல் களத்தையே மாற்றக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அடுத்து முழுமையாக தீர்ப்பளிக்க போகும்போது இன்னும் பெரிய அதிர்வலைகள் வரும் அப்படின்னு நம்பப்படுகிறது.
ம். தீர்ப்பு தராங்க. ம். ஓகே. ஓகே. இப்போ சமீபத்தில் நடந்த திருமாவளவனுடைய கார் மீது ஒரு பைக் மோதின விபத்தில் வந்து நேற்று பேசின வீடியோவில் வந்து தட்டினாங்க அப்படின்ற ஏதோ ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஆயிடுச்சு இது.
ஏன்னா அடிப்படையில் சாதாரண ஒரு விஷயங்க.
ம். ம்.
ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறும்போது எந்த வண்டியும் கொஞ்சம் மெதுவாக நின்று போகும்.
ம்.
பின்னாடி வந்த வாகனம், இவர்களுடைய வாகனம் வந்து அந்த முன்னாடி போன பைக்கு மேலே லைட்டாக டச் பண்ணியிருக்கோ அல்லது பண்ணாமல் போச்சோ ஏதோ ஒன்று, அதை அந்த வண்டிக்காரன் உணர்ந்திருக்கான். அவன் இருந்து கேட்குறான்னு வைங்களேன், சரி போப்பா தம்பி அப்படின்னு சாதாரணமாக, சரிப்பா தெரியாமல் பட்டுடுச்சு, இல்லை தெரியாமல் எப்பா போப்பா வழி கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்குள்ள போலீஸ்காரங்களும் இறங்கி வராங்க. இந்த விஷயத்தை காவலர்கள் டீல் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
காவலர்கள் தம்பி ஓரமாக விடுப்பா, அவர் தலைவர்ப்பா, அவர் போட்டோம் அப்படின்னு அவங்க அப்புறப்படுத்தியிருக்க போகிறாங்க.
ஓகே. ம்.
இவர்கள் கட்சி தொண்டர்கள் ஏன் கீழே இறங்கி அடித்தது வச்சது அப்படிங்கிறது தான் இதில் சிக்கலாக இருக்குது. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து வெறுமனே வந்து ஒரு ஏதோ ஒரு சாதி சங்கத்து ஆளாக இல்லை, ஒரு கட்சியின் முக்கிய பொறுப்பில் தலைவர், அதோடு சேர்த்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், பல எம்எல்ஏ இருந்திருக்கார் பொறுப்பில், இந்த மாதிரியான ஒரு தலைமை பண்பில் உள்ளவர்.
ம். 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 ம்.
உங்கள் கட்சி வாகனத்திலேருந்து இறங்கி தொண்டர்கள் அடிக்கிற அளவுக்கு ஒரு தனிநபர், அவன் ஒரு கேங்காக இருக்கான் அப்படின்னா நீங்கள் ஒரு கேங்காக இறங்கி சண்டை செய்கிறீங்க அப்படின்னா வேற.
ம். ம்.
ஒரு தனிநபர் அவர் ஏதோ ஒரு ஆத்திரத்துலையோ ஏதோ ஒரு புரிதல் இல்லாமலோ ஏதோ ஒன்று கேட்டுட்டாருன்னே வைங்களேன், அந்த பையன் மேலே தவறுனே வச்சுக்காங்களேன், வாதத்துக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணிடு, போப்பா வழி விடுப்பான்ட்டு கடந்து போயிருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா தம்பி அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இந்த இவர்களுடைய தொண்டர்களை தடுத்துருக்கணும்.
ம்.
அதெல்லாம் செய்யாமல் இன்னும் நாலு சாத்து சாத்துங்கிற மாதிரி கடந்து போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு விளக்கம் வீடியோ கொடுத்து, இப்போ
thirumavalavan இறங்கி வந்து இதை கடந்து போங்கன்னு சொல்லியிருக்கணும்னு சொல்கிறீங்களா?
சார் இறங்கணும் சார், அவர் தலைவர் தானே, என்ன நீங்கள் வந்து அதை வந்து இன்னொரு குரூப்பு பார்த்தீங்கன்னா அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல்.
ம்.
எதை எப்படியெல்லாம் திருப்புறாங்க, ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் திருப்புறாங்க.
சரி, நீங்கள் திருமாவளவனை இறங்க சொல்கிறீங்க, இதே எடப்பாடி போனார்னா இறங்க சொல்லுவீங்களா? இந்த மாதிரி பெரிய தலைவர்களை இறங்கி இதே மாதிரி போக சொல்லுவீங்களா?
இறங்க தான் செய்யணும். எடப்பாடி விஷயத்தில் நடக்க தான் செய்யுதுங்க. எடப்பாடி நிகழ்ச்சியில் வந்து ஆம்புலன்ஸ் குறுக்க குறுக்க போகுது அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு.
ம்.
அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு இது வருது இல்லை, சிக்கல் வருது இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது தலைமை பண்பில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துகிறோம்.
எல்லா தலைவரும் நீங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்களா?
எல்லா தலைவர்களும் ஒரே மாதிரியாக தான் பார்க்குறோம். ஏன் திருமாவளவன்னா இறங்கக்கூடாதா சார்? இல்லை புரியல எனக்கு, நீங்கள் விளக்கம் இறங்கி தான் கேட்கணும், இறங்கி தான் கேட்கணும்.
இல்லை, மற்ற தலைவர்கள் இருந்தால் இறங்கி போய் இந்த மாதிரி பேசுன்னு சொல்லுவீங்களா? ம்.
சரி, இறங்கே வேணாம் சார், நீங்கள் காருக்குள்ளே உட்காந்துருங்க சார், பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
எதுக்கு சார் உங்கள் தொண்டர்கள் போய் அடித்தாங்க ஒரு நபரை? அடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது சார்? இந்த ஒரு சாதாரண வாக்குவாதம். அந்த பையன் எதுவும் அடித்தானா, ஏதாவது கல் வீசினானா, எதுவும் பண்ணானா, ரவுடித்தனம் பண்ணானா?
இல்லை. ம்.
இல்லை இல்லை, அவர் கேட்காரு, அதுவும் டிரைவரை பார்த்து கேட்காரு.
ம். அவர் யாராக இருந்தால் என்னன்னு கேட்டார், அதனால் ஒரு பிரச்சனை.
யாராக இருந்தால் என்ன? ஆமாம், கேட்க தான் செய்வாங்க. அந்த பையன் இடத்துல நீங்கள் வந்து கேளுங்க, யாராக இருந்தால் என்ன அப்படின்னு கேட்க தான் செய்வாங்க.
சரி, இப்போ அவங்க தரப்பு சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பிறகு வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுற அண்ணாமலையாக இருக்கட்டும், இன்றைக்கி அவர் போய் நலம் விசாரிக்கிற திருமாறன்ஜி, இந்த மாதிரியான பாஜக மற்றும் சாதி சங்கங்களை சார்ந்தவங்க வந்து தொடர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு பின்னாடி திருமாவளவன் உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்ல வராங்க.
ம் ம் இல்லை, இது அதாவது நான் இதை தான் அதில் தான் நான் முரண்பட்டேன். இது ஒரு தனிநபர்களுடைய இது சின்ன வாக்குவாதம்.
ம். ம்.
வாகனத்தில் நீங்கள் பைக் எடுத்துட்டு அங்கே முடியக்கூடிய விஷயம்.
அங்கேயே முடிச்சிருக்கணும்.
இதை வந்து என்ன ஆகுதுன்னா, இவர்களுடைய தொண்டர்கள் இறங்கி அடிக்க போய் தான் இது வந்து வேறு விவகாரமாக மாறுது. இந்த சீனை நான் ஏற்கனவே சொன்னேன்.
ம்.
இந்த சீனை இப்படி திருப்பி போட்டு கேளுங்க.
ஓகே. ம்.
நீங்கள் வந்து கீழே அந்த பைக்கார பையன் விசிகாக்காரன் இங்கே உட்காந்துருக்கிறது வந்து வேறு யாராவது திருமாறன்ஜி மாதிரியான ஏதோ ஒரு ஆள்களுடைய வாகனம்னு வைங்களேன்.
களம் வேறு மாதிரி ஆயிருக்கும்.
இப்போ நீங்கள் அடிச்சிருக்காங்க, இப்போ அந்த அவர் வண்டியில் வந்தவங்கலாம் இந்த பையனை அடிச்சிட்டாங்க என்ன சொல்லியிருப்பாங்க?
ம்.
சாதி வெறி தாக்குதல்னு சொல்லியிருப்பீங்களா மாட்டீங்களா? அப்படி புகார் கொடுத்துருப்பீங்களா மாட்டீங்களா? என்ன சார், ஒரு சாதாரண ஒரு வாக்குவாதம். இதெல்லாம் வந்து ஒரு திருமாவளவன் மாதிரியான ஆள்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து தம்பி வழி விடுங்கப்பா அப்படின்னு கடந்து போயிட்டு தன்னுடைய தொண்டர்களையும் இது பண்ணிட்டு வழி நடத்திட்டு போக வேண்டியது தானே ஒரு தலைமை பண்புக்கு அழகு. அதை வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போயிட்டு இப்போ நீங்கள் வீடியோ போட்டு விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழலுக்கு யார் காரணம்? அங்கே அந்த இஷ்யூவை வந்து கட்டுப்படுத்தியிருக்கணும்ல, அதை செய்யலை. திருமாவளவன் அவர்கள் மீது அவருடைய அடுத்தடுத்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாக பொதுத்தளத்தில் அவர் மீதான மதிப்பீடுகள் வந்து மீண்டும் மீண்டும் இறங்கிட்டு, ஏற்கனவே அவர் வந்து திமுகவுக்கு கொடுக்குற முட்டுகளால் வந்து ஏற்கனவே நாரி போய் கிடக்குது.
ம்.
இதில் இந்த மாதிரியான அவருடைய கட்சி தொண்டர்களுடைய ரவுடித்தனத்தால் இன்னும் கூடுதலாக மதிப்பீடுகள் இறங்குது. அந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
சரி. ஓகே. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் MK Stalin சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை எக்காரணத்தை கொண்டு நாங்கள் தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதற்கு மத்தியில் அந்த இரும்பல் மருந்து சம்மந்தமாக ஒரு குழந்தைகள் இருந்திருக்காங்க.
ஆமாம்.
இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்றது ஒரு காட்டமான கேள்வியாக திரு சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஒரு தலைகுனிவு தான். இது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
குழந்தைங்களுடைய மரணம் வந்து நினச்சி பார்க்க முடியாது. ஒரு இருமல் மருந்து, இருமல் வந்தால் டாக்டருக்கு எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து, அதை குடித்து குழந்தைங்க வந்து சிறுநீரக பாதிப்புக்குள்ளாகி இறந்து போகிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய செய்தியை படித்தாலும் பயமாக இருக்குது.
ம். ம்.
எத்தனை குழந்தைங்கள், இந்த குழந்தைங்கள் எங்கெங்கெல்லாம் இவங்க
இந்த மருந்துகள் வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்கன்னு விசாரிக்க சொல்லியிருக்காங்க.
செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்.
அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை கிராமங்களில் எங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, வெளி மாநிலங்கள் எங்கெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறது தெரில.
இதையெல்லாம் கண்காணிக்கிற பொறுப்பு முதல்வருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா?
பொறுப்பு எல்லாருக்குமே உண்டு. மருந்து நிறுவனங்களை கண்காணிக்கிற பொறுப்புக்கான அதிகாரிகள் இருக்காங்க, மாநில அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாருக்குமான கூடுதல் பொறுப்பு இருக்குது.
ம். ம்.
இது ஒரு வகையான, அதுவும் அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் இருந்து செயல்பட்டது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம் தான்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்.